பிடிச்சிருவோங்கிறனால அவன் ரேஷ் அண்ட் நெக்லிஜென்டா அவன் டிரைவ் பண்றான். ரொம்ப ரேஷா டிரைவ் பண்ணி போறான். முன்னாடி இருக்கக்கூடிய டூ வீலரோ காரோ எதையுமே அவன் பார்க்கல. அவனோட இன்டென்ஷன் தப்பிக்கணும்னு. திருச்சூர்ல ஒரு மூணு ATM உடைக்கப்பட்டு அங்கிருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாகவும் அது ஒரு கிரேட்டா கார்ல வர்றதா தகவல் சொல்றாங்க. நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றோம். வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்றோம். டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்றோம். பண்ணிட்டு இருக்கும் போது அடுத்த ஒரு மணி நேரத்துல நமக்கு என்ன தகவல் வருதுன்னா, அந்த கிரேட்டா கார் வந்து ஒரு கண்டெய்னர், அந்த அந்த கண்டெய்னர் லாரியில வர்ற மாதிரி ஒரு தகவல் அடுத்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் போது எட்டே முக்கால் போல நம்மளுடைய டீம், அதாவது namakkal டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணி பள்ளிப்பாளையம் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்ல வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கோம். குமாரபாளையம் ரோட்ல வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆர்ஜே ரெஜிஸ்ட்ரேஷன் Containerlorry நிக்காம போகுது. சேஸ் பண்றாங்க. சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும் போது டுவர்ட்ஸ் சங்ககிரி போகுது. சங்ககிரி டோல்கேட் போயிட்டு அந்த டோல்கேட் இருக்கறனால திருப்பி அந்த வண்டி மறு போன வழியிலேயே திரும்பி வருது. திரும்பியும் ஒரு ரெண்டு முறை அவங்க சங்ககிரி சுத்திட்டு அடுத்ததா வெப்படை ரோடு எடுக்கிறாங்க.